Good morning guys, welcome back to NRG Recruiter YouTube channel. இன்றைக்கான ஜாப் அப்டேட்ஸ்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபர்ஸ்ட் ஜாப் இண்டோர் சேல்ஸ் கேட்டிருக்காங்க. லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தல்லாகுளமில். என்ன மாதிரி கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா இவங்க பெரிய ஒரு ஷோரூம். ஷோரூம்குள்ளே டைட்டன் வாட்ச் செக்ஷனுக்கு ஒரு இண்டோர் சேல்ஸ்க்கு கேட்டிருக்காங்க. மேல் ஃபீமேல் யாருனாலும் அப்ளிகபிள் தான். மேலுக்கு வந்து டைமிங் 10லேருந்து 9:15 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் முன்னப்பின்ன ஆகும், 9:30 வரைக்கும் கூட ஆகும். ஃபீமேலில் 8:30 வரைக்கும் இருக்கணும். சண்டே லீவு கிடையாது, வாரத்தில் ஒரு நாள் லீவு சொல்லியிருக்காங்க. சேலரி 12,000 ப்ளஸ் இன்சென்டிவ் சொல்லியிருக்காங்க. நம்ம எவ்வளோ சேல்ஸ் பண்ணுறோமோ அந்த சேல்ஸ் பொறுத்து இருக்கும். அண்ட் then second job எங்கன்னு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் அட்வைசர். இவங்க என்ன மாதிரி கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா car wash and Tata Ace wash பண்ணுற ஷோரூம். இவங்களுக்குள்ள சர்வீஸ் அட்வைசர் கேட்டிருக்காங்க. சேலரி 12,000 ப்ளஸ் இன்சென்டிவ் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் வந்து தனக்கன்குளம் இருக்குது. இது எக்ஸாக்டாக எந்த சைடு வரும்னு பார்த்தீங்கன்னா திருநகர் சைடு வரும். மேல் தான் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். அடுத்து என்ன ஓப்பனிங்னு பார்த்தீங்கன்னா ஃபிட்டர் மெயின்டெனன்ஸ்க்கு கேட்டிருக்காங்க. இது லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரிப்பேட்டையில் ஒரு பெரிய ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியில் தான் கேட்டிருக்காங்க. டிப்ளமோ ஆர் ஐடிஐ படிச்சிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர்னா 12, எக்ஸ்பீரியன்ஸ்னால் 15 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட் 3 பேஸான ஷிஃப்ட் இருக்குது. ஏஜ் லிமிட் பிலோ 30 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா 11 to 7, 7 to 3 o'clock and then 7 to 11 o'clock வரைக்கும் இந்த மாதிரி மாறி மாறி ஷிஃப்ட் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒரு கம்பெனிக்கு பர்சனல் டிரைவர் கேட்டிருக்காங்க. இவங்க லொக்கேஷன் மாட்டுத்தாவணியில் இருக்குது. அவங்க ஆஃபீஸ் லொக்கேஷன் வாடிப்பட்டியில் இருக்குது. ஸோ மாட்டுத்தாவணி சைடு இருக்க கேண்டிடேட் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஏஜ் வந்து பிலோ 35 இருக்கணும். சேலரி 18லேருந்து 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் டெய்லி 100 ரூபா அலவன்சஸ் மாதிரி சொல்லியிருக்காங்க. டைமிங் வந்து நார்மலான டைமிங் தான், 8லேருந்து 6 வரைக்கும். அடுத்து ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனிலேருந்து வந்து பஸ் டிரைவருக்கு கேட்டிருக்காங்க. லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா அழகர் கோவிலுக்கு. ஹெவி லைசன்ஸ் மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. டைமிங் 9 ஓ கிளாக்லேருந்து 5 ஓ கிளாக் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பிலோ 35 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன மாதிரி கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட். இந்த ட்ரஸ்ட் ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ட்ரஸ்ட்டில் தான் வந்துட்டு பஸ் டிரைவருக்காண்டி கேட்டிருக்காங்க. அடுத்த ஓப்பனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா கருப்பாயூரணி லொக்கேஷனில் ஒரு கிராஃபிக் டிசைனர் கேட்டிருக்காங்க. இவங்க என்ன மாதிரி கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் தேவையான திங்ஸ்லாம் சப்ளை பண்ணுற கம்பெனி. இவங்களுக்கு கிராஃபிக் டிசைன் ஃபீமேலாக தான் இருக்கணும். ஃபோட்டோஷாப் இல்லை கோரல்ரா ப்ளஸ் அடிஷ்னலாக ஃப்ளையர் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 12லேருந்து 15 வரைக்குமே சொல்லியிருக்காங்க. டைமிங் நார்மலான ஒரு ஆஃபீஸ் டைமிங் தாங்க. ஃபைனலாக பார்க்க போகிற ஓப்பனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹால்மார்க் டெஸ்டிங். இதுக்கு வந்து மேல் தான் அப்ளிகபிள். பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருந்தா போதும். சேலரி 10லேருந்து 12 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷரே அப்ளிகபிள் தான். லொக்கேஷன் மதுரைக்குள்ளே தான், திருக்காவணி மூல வீதியில் தான் போயிட்டுருக்கு. இதை பற்றி டீட்டெயில்ஸ் தெரியணும்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மதுரையில் போகிற ஜாப் அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா NRG Recruiter சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலை தேடுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Bye guys.